வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென மாலத்தீவு புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின். எதற்காக திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாலத்தீவு செல்கிறார் என்பது பற்றியும், முதலமைச்சரோடு யார் யாரெல்லாம் மாலத்தீவிற்கு செல்கிறார்கள் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் தற்போது லோக்சபா தேர்தல் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. மொத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெறும் லோக்சபா தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்று முடிந்தது. முன்னதாக ஏழு கட்டங்களாக நடைபெறும் லோக்சபா தேர்தலின் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டிற்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் பணிகளை கவனிக்க அனைத்து கட்சிகளுக்கும் குறுகிய காலகட்டமே இருந்தது. அதன்படி இம்முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சற்றும் ஓய்வில்லாமல் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிவடைந்துள்ளது. அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல் பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு வெற்றி வாய்ப்பு குறித்து ஆலோசித்து வருகிறார். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பல்வேறு ரிப்போர்ட்டுகள் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் இம்முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று சொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த உற்சாகத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென மாலத்தீவிற்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது கடந்த ஒரு மாதமாக லோக்சபா தேர்தலை முன்னிட்டு ஓய்வின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மேலும் தற்போது வட மாநிலங்களிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதற்கு முன்னதாக ஓய்வெடுக்கும் வகையில் ஒரு வார பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாலத்தீவு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அதாவது அரசு பயணமாக இல்லாமல் தனிப்பட்ட பயணமாக இந்த பயணத்தை மேற்கொள்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு அவரது குடும்பத்தினரும் மாலத்தீவிற்கு செல்ல இருக்கின்றனர். மாலத்தீவு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு பணிகளை அங்கிருந்தே கவனிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி புறப்படும் ஸ்டாலின் அவர்கள் மே ஏழாம் தேதி வரை மாலத்தீவில் தங்க திட்டமிட்டிருக்கிறார். மே ஏழாம் தேதி அன்று மீண்டும் சென்னை திரும்பும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதனைத் தொடர்ந்து வட மாநிலங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் மாலத்தீவைச் சேர்ந்த மூன்று அமைச்சர்கள் பிரதமர் Narendra Modi அவர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்த நிலையில் அந்த விவகாரம் பெரிய அளவில் பூதாகரமானது. இந்த நிலையில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக மாலத்தீவு செல்ல இருக்கிறார் என்று கூறப்படும் தகவல் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்தினரோடு மாலத்தீவு செல்ல இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.